ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி நான் ஒரு குட்டியாக ஒரு வீடியோ போடலாம். ஆக்சுவலாக ரொம்ப நாளாக நான் ஏதாச்சும் ஒரு வீடியோ போடணும், கண்டென்ட் பேஸில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அந்த வீடியோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அப்பா சொன்னாங்க, நீ வந்து திருநீர் பச்சை இலையை வந்து வீடியோவாக எடு அப்படின்னாங்க. எங்கள் வீட்டு மாடியில் வந்து ஒரு பெரிய கார்டன் இருக்குது. முன்னாடி நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும். இப்போ இந்த வெயிலில் ரொம்ப டல்லாகிடுச்சு செடி எல்லாமே, நீங்கள் பார்த்தாவே தெரியும். நாங்கள் இதை ஒரு நாள் க்ளீன் பண்ணிவிட்டு எங்கள் அப்பா ஆக்சுவலாக இதை பற்றிலாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து எங்கள் அப்பா வீடியோக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் இதை பற்றி பேசுகிறேன். ஆக்சுவலாக இங்கேயும் கொஞ்சம் செடிங்கள்லாம் இருக்குது.
தான் திருநீர் பச்சை இலை நல்லா பார்த்துக்கோங்க. ஆக்சுவல் உங்கள் பாட்டி தாத்தா கிட்டலாம் கேட்டால் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா முன்னாடி உள்ள காலத்தில் அது நல்லா யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ உள்ளவங்களுக்குலாம் இது என்ன இலைன்னு கூட தெரியாது. என் பையனுக்கு வந்து நாங்கள் பிறந்து 40 நாள் கழிச்சிலேருந்து அவன் குளிக்கும்போது இல்லைன்னா அவன் தூங்கும்போது இந்த காதில் வைக்கிறது, இல்லை தண்ணிக்குள்ளே கலந்து அவனை குளிக்க வைக்கிறது, இது எல்லாமே இந்த இலையில நாங்கள் பண்ணியிருக்கோம். ஏன்னா பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபக சக்தியாக இருக்குமா எங்கள் அப்பா இது எனக்கு சொன்னாங்க.
ஒரு சில ஏரியாவில் திணுத்து பச்சை
இதை வந்து திணுத்து பச்சலைன்னு கூட சொல்லுவாங்களாம். பட் இங்கே வந்து நாங்கள் சொல்கிறது திருநீர் பச்சை இலை தான் சொல்லுவோம். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த இலையை பற்றி தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்டலாம் கேட்டிங்கன்னா அவங்க கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. முன்னாடி உள்ள காலத்துலலாம் காதுலலாம் வச்சுப்பாங்களாம் அந்த இலைய.
ஆயிடுச்சு.
ஸோ இன்னொரு செடியும் அது வச்சுருக்கோம் நாங்கள். இதெல்லாம் என் தம்பிக்காக எங்கள் அப்பா வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இந்த திருநீர் பச்சை இலையில வந்து 65 சித்தர்கள் யாரோ குடி வாழ்கிறேன்னு எங்கள் அப்பா பேசி சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. பட் அவங்க முன்னோர்கள் எங்கள் தாத்தா பாட்டி எல்லாம் அதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்களாம். ஸோ அதனால் அவங்க அதை சொல்கிறாங்க. எனக்கு புதுசாக இருக்குது எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது. நம்ம ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் தெரியாது என்னதுன்னு. அப்புறம் என் பையனுக்குலாம் சுத்தம் என்னதுன்னு இலை, எல்லா இலையை பார்த்தா அம்மா க்ரீன் கலரில் இலை அப்படின்னு சொல்ல போகிறான். இதெல்லாம் என்னதுன்னு கூட உனக்கு தெரிய வர போகிறதில்ல. நான் சொல்லி கொடுத்தாதான் உண்டு இதெல்லாம், எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாதான்.
இது வந்து எலுமிச்சை செடி. அந்தமான்லேருந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்த செடி. எங்கள் அப்பா இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
நமக்கு தோட்டம் கிடக்கு.
இது நாங்கள் வந்து தோட்டம் போடுறதுக்காக இப்போமே வந்து வளர்த்து வச்சுருக்கோம். ஏன்னா நீங்கள் அப்போ தோட்டம் வாங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் போயிட்டு வளர வைக்கணும்னா அது வருஷங்கள் ஆகிடும். ஸோ நாங்கள் இப்போத்துலேருந்தே அதை வந்து போட்டு வச்சுருக்கோம். நாங்கள் வந்து ஒரு நாள் ஒரு நல்ல பெரிய தோட்டம் வாங்குவோம் அப்படின்னு எங்களுக்கு எங்கள் அப்பாவோட பெரிய கனவு அது. ஸோ எங்கள் வாங்குவோம், கண்டிப்பாக வாங்குவோம். ஸோ அந்த டைமில் நாங்கள் இதை வந்து அங்கே ஊன்றதுக்காக நாங்கள் இதை போட்டு வச்சுருக்கோம். இது அதெல்லாம் தென்னை மரத்துலேருந்து எல்லாமே நாங்கள் அங்கே போடுறதுக்காக தான் போட்டு வச்சுருக்கோம்.
ஆக்சுவலாக என்னை விட எங்கள் அப்பா நல்லா பேசுவாங்க. பட் எங்கள் அப்பா பேச மாட்டேங்கிறாங்கங்க.
சொல்லாதம்மா, காட்டாத, போ, பிறகு காட்டலாம் போ.
பிறகு தான் காட்டணுமா அவங்கள சர்ப்ரைஸாக. ஸோ ஆக்சுவலாக நாங்கள் இப்படி தான் ஏறி குதிச்சு அந்த மாடிக்கு போவோம். இப்படி தான் நாங்கள் ஏறி குதிச்சு அந்த மாடிக்கு போவோம். இங்கே நிறைய செடி இருக்குது. எங்கள் அம்மா டெய்லி இங்கே தான் வந்து பூஜைக்கு தேவையான பூக்கள்லாம் இங்கே தான் பறிப்பாங்க. இங்கே மல்லி செடியிலேருந்து எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக இது சூப்பராக இருந்துச்சுங்க, பச்சை பச்சையாக. இப்போ இந்த வெயில் ஆக்சுவலாக ரொம்ப கொடுமையான வெயில் வருது. ஸோ அதனால் கரிஞ்சு போச்சு செடியெல்லாம்.
அம்மா அந்த செடி எடு, மல்புரி மல்புரி எடு.
இதுக்கப்புறமா எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா வந்து க்ளீன் பண்ணி இது பண்ணுவாங்க. அப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா? என்னென்ன செடியெலாம் வச்சுருக்கோம் அப்படின்னு. இது என்ன செடின்னு தெரியுது அவங்க எல்லாருக்குமே? மல்பெரிங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் மல்பெரி செடி வைப்பாங்க. அப்படியே நல்லா பழுத்ததுக்கு அப்புறமா அப்படியே கருப்பு கலரில் இருக்கும். சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சின்ன வயசில் இது கிடைக்குமா நான் ரொம்ப ஏங்குவேன். ஓகே கைஸ், பாய். இந்த இலையை பற்றி சொல்ல தான் ஆக்சுவலாக நான் வந்து இந்த வீடியோ எடுத்தேன். எங்கள் அப்பா இதை தான் எடுக்க சொன்னாங்க, அதனால தான் இந்த வீடியோ எடுத்தது. ஸோ ஓகே பாய். இதை வச்சு என் பையனை குளிக்க வைக்க போகிறேங்க. டெய்லி நாங்கள் இதை வச்சு குளிக்க வச்சுருவோம். நித்து குளிக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. எங்கள் அப்பா அந்த இலையை போடுறாங்க. நாங்கள் டெய்லி இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.